நம்மள யாரு பிரிச்சா, குறுக்க கோடு கிழிச்சா, ரெண்டானே அது ஒன்னாச்சு, ரெண்டானே அது ஒன்னாச்சு. என்னப்பா பிக் பாஸ் ரிவ்யூ பண்ண சொன்னா பாட்டு பாடிட்டு இருக்க அப்படின்றீங்களா? என்ன பண்றது, எல்லாத்தையும் சல்லி சல்லியா நொறுக்கி விட்டாரு திவாகர் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஆனா திவாகர் எக்ஸ்போஸ் ஆனது இங்கே தான் வந்து பார்க்க முடியுது. ஸோ இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் ஒயில்டு கார்டு வந்தாதான் விடியல், அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு பொரியல் அப்படின்ற மாதிரி தான் பிக் பாஸ் சீசன் 9 தமிழ் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இது பிக் பாஸ் சீசன் 9க்கான லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, வீடியோ மறக்காம ஒரு லைக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ திவாகர் இஷ்யூவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திவாகர் வந்து வசூல் ராஜா எம்பிபிஎஸ் கமலஹாசனா, சரியா? ரேகிங் பண்ணும்போது ஒரு சீன் வரும்ல, அந்த ஒருத்தன் சாந்துவான ஒருத்தன் உட்காந்துருப்பான், பக்கத்தில் நிற்பான், அவன் வந்து அடிச்சிருவாங்க. உடனே கமல் சார் ஓட்டி எடுத்து பாடியை காட்டுவாப்புல. அது பாடி சும்மா நறுக்குன்னு இருந்துச்சு, இது பீடி அப்படின்ற மாதிரி தொப்பையும் தொந்தியமாக வச்சுக்கிட்டு பொண்ணுங்க இருக்க இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சட்டையை கழட்டிட்டு, அதாவது இவருக்கும் FJவும் ஆதிரையும் இருக்கிறதும் அசோராவா துசாரா அரோரா இருக்கிற அந்த இதுக்கும் எல்லாமே ஒன்று தான் இப்போ இவர் பண்ணது, சரியா? அதை வந்து பண்ணிகிட்டு இருக்கார். உடனே பிரவீன் வந்து இருந்து கேட்குறான், சட்டையை போடுங்க, ரூல்ஸு உள்ள பிக் பாஸ் கூப்பிட்றாரு அப்படின்றான். அது கூட இவர் புரிஞ்சிக்க மாட்டார் அப்படின்னு நிற்கிறார். உடனே தள்ளி விட்டு கேமரா வந்து வைக்கிறான், நீங்கள் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அஸ் அ கேப்டனாக அவன் பண்ணுறது நியாயம் தான், பட் அந்த தள்ளி விட்டுருக்கிறது வேண்டாம், கொஞ்சம் தள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேமராவை வந்து இது பண்ணியிருக்கலாம். இல்லை வந்து அவரை வந்து கேமரா முன்னாடி வந்து இப்படி பிளாக் பண்ணியிருக்கலாம், அந்த மாதிரி எதாவது பண்ணியிருக்கலாம். கேமராவில் கை வைக்கிறது அப்படிங்கிறது தப்பான விஷயம் தான். ஏன்னா அது வந்து it's not the rules அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அப்போ திவாகர் என்ன பண்ணுறாரு, ஓங்கி ஒரு தள்ளு தள்ளுறாப்புல. பிரவீன் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு போய் பின்ன போய் புல்வெளியில் விழுறான். புல்வெளியில் விழுத்து ரொம்ப சாஃப்டான கை போல் சை வந்து அப்படியே சிராய்ச்சிருச்சு. அப்புறம் அப்படியே ஏஞ்சி வெளியே வரான். வெளியே வந்து என்ன இப்போ நீ தள்ளி விட்ட, இப்போ நீங்கள் ஏன் என்ன தள்ளி விட்டீங்க, I am the captain of the army, நீ இதுக்கு பதில் சொல்லணும் அப்படின்ற மாதிரி வந்து ஆரம்பிக்கிறான். உடனே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு நம்ம திண்டுக்கல் பக்கம் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திண்டுக்கல் தூத்துக்குடி பக்கம் வராங்க. அதாவது அந்த செக்கிங் வந்து கூப்பிட்றதுக்கு. செக்கிங் வழக்கம் போல் வந்து பார்த்தீங்கன்னா மோப்ப நாய் வந்து மோந்து பார்க்குற மாதிரி அப்படியே மோந்து பார்த்துட்டு நம்ம பிரவீன் ராஜ் வந்து பண்ணிகிட்டு இருக்கேன். பண்ணிகிட்டே இருக்கும்போது கையிலேருந்து எப்பயும் போல் அகப்படுது, ஒரு சூப் ப்ரஷ்ஷு அந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன பொருட்கள்லாம் அகப்படுது. சொல்லிடுறாரு. சொல்லி முடித்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா ஷர்ட் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து மொதல் பட்டன் மட்டும் கண்டிப்பாக போடணும்னு சொல்கிறாங்க. அது போட்டால் டைட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு சரி மொதல் பட்டன் ஓகே, அடுத்து வந்து போடாதீங்கன்னொடனே கனி வந்து அடே ஹாய் சட்டையெல்லாம் கலட்டி இப்படி மேலே தூக்கி இப்படி சொருகுறாங்க, அதெல்லாம் வேணாமா அப்படின்னு சொல்லி பாரதி சொல்ல, பாரதி உடனே சட்டைக்கு உள்ள ஒரு பனியன் போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, நீ இது கேட்க மாட்டியானோடனே one side one side one side அப்படின்னு சொல்லிட்டு தர்பூசணி நேரம் வந்துட்டான். ஸோ எல்லாருமே வந்து வந்த உடனே தர்பூசணியை பொழந்துட்டாங்க சுற்றி நின்று. என்ன ஆகி போச்சு அப்படின்னா நான் பண்ணது வந்து என்ன பண்ணேன், ட்ரெஸ் இல்லாமல் இருந்தது, எது தப்பாகும்னு சொல்லி கேட்கும் பொழுது எல்லாம் சுத்து போட்டாங்க. அது என்னென்ன சொல்லுங்கன்னு சொன்னோடனே பிரவீன் ராஜ் தான் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. வெளியே போனோமா அந்த ஒரு காலத்தில் நாங்கள் இருந்தது அப்படின்ற மாதிரி நாங்கள் வெளியே போனோம், போய் சட்டையை கழட்டினேன், சட்டையை கழட்டினோன்னே எல்லாம் சொன்னாங்க. எந்த பொண்ணும் சொல்லலையா. ஆனால் பாரதி மட்டும்தான் கொஞ்சம் இண்டிபெண்டிங்காக இருக்குது அப்படின்னாங்க, மற்றபடி வேறு யாரும் சொல்லல. அது வந்து பிரவீன் வந்து என்ன சொல்லிட்டான்னா ரம்யான்ட்டான். அது ரம்யா சொல்லலை, பிரவீன் பாரதி தான் சொன்னான். ஸோ அது வந்து பாரதி அங்கே ஒத்துக்கவும் இல்லை, அங்கே தான் அங்கே கேம் நம்ம பார்வதிக்கு, சரியா? ஸோ அங்கே வந்து விளையாண்டுட்டு அங்கேருந்து கத்துறாங்க. அங்கேருந்து அப்படியே பேஸ் ஆகுது. பேஸ் ஆகும் என்ன பண்ணிடுறாரு திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் எடுக்கிறார். என்ன அப்படின்னா, இப்போ நான் வந்து வெளியே சட்டை இது பண்ணுறது தீபாவளி இப்பெல்லாம் குளிச்சிருக்கோம், அதனால் ஒரு பெரிய விஷயம் கிடையாதுன்றான். அது பெரிய விஷயம் தான். தீபாவளி அன்னைக்கு குளிக்கிறது கூட சரி ஓகே, சரி பண்ணி பிளிர்ன மாதிரி இருக்குது, சாக்கடையிலேருந்து வந்து குளிக்குதுன்னு சொல்லி நினச்சிக்கலாம். ஆனால் நீ என்றைக்குமே அப்படியே வந்து பண்ணி பிளிர்ன பண்ணி சாக்கடையில இருந்த பண்ணி மாதிரி வந்து பிளிரிட்டே வந்து இருந்தேன்னா எல்லாரும் வந்து பார்த்துட்டு காண்டாவான், ஏன்னா எப்படி இருக்கேன் அப்படின்ற மாதிரி காண்டாக தான் செய்யும். அதை தான் சொல்கிறாங்க. அதை கேட்கக்கூடிய மனநிலை இல்லை. ஆனால் FJ கனி பண்ணுற அந்த கொஞ்சல் இருக்குல்ல, அக்கா தங்கச்சின்னு சொல்லிட்டு இவங்க பண்ணுற கூத்தடிக்கிறதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் திவாகர் போட்டு உடச்சிட்டாரு. இதெல்லாம் வெளியே இருந்து பார்க்குற கூட அநாகரிகமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆத்தாடி ஆத்தா என்ன போய் இப்படி சொல்லிட்டாலே சொல்லிட்டு ஒரே பாத்ரூம் பக்கம் போயிட்டான். கக்கூசுக்குள்ள ஓடி அப்படியே துணியை ஓட்டு உட்காந்து சீன். உடனே வெளியே போய் அங்கே வழக்கமாக போவாங்கல்ல, அமைதியாக இருங்க அமைதியாக. உடனே இவனுக்கு கோவம் வந்துருச்சு. என்ன நீ அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது எப்படி நீ பேசலாம் அது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சபரி வரேன். சபரி வந்தோடனே FJ வந்து கொஞ்சம் வார்த்தை விட்றான், நீ மட்டும் பொண்ணுங்கள்ட்ட முத்தம் கொடுக்கலையா, போய் முத்தம் கேட்கலையா அப்படின்ட்டு. ஏய் அப்போ நீ மட்டும் ஆதிரைட்ட முத்தம் கொடுத்தீரா, நான் கேட்க தானே செஞ்சேன், நீ கொடுத்தீரா மூதேவி அப்படின்ட்டார். முடிஞ்சு சோழி. அங்கிட்டு வந்து FJ உடைய முகத்துல கிழிஞ்சிருச்சு. கனி வந்து பார்த்தீங்கன்னா பிரவீன் ராஜுக்கு வந்து வெளியே சப்போர்ட் பண்ணாங்க. வந்தோடனே கவி அதெல்லாம் நீங்கள் தப்பு அப்படின்ட்டாங்க. அதுக்கடுத்து தான் நான் சட்டையை கலட்டினது தான் தப்புன்னு அப்படின்னு சொல்லி மாற்றி பேசினாங்க. ஸோ அவங்களுடைய முகத்திலையும் கிழிஞ்சிருச்சு, இந்த மாதிரி ஃபேவரிசம் பார்க்குறாங்கன்ட்டு. இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீயும் FJ இப்படி பண்ணுறீங்கன்னோடனே கனி போடுறாங்க அப்படி அப்படின்னு. ஆனால் அந்த வார்த்தை கடுஞ்சொல், அது பேசியிருக்க கூடாது அப்படிங்கிறது தான். Because அவங்க பண்ணது நிஜமாவே கூட இருந்திருக்கலாம் மேபி. ஆனால் பார்க்குறவங்களுக்கு அவங்க ஒரு கேடுகட்ட கேங்காக தான் தெரியுது. பட் அந்த வார்த்தையே திவாகர் கேஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ கனி வந்து அந்த இடத்துல வந்து ஸ்கோர் பண்ணுறாங்க. திருப்பி வந்து நான் வந்து உங்கள் நடிப்பு மட்டும்தான் சொன்னேன் தவிர மற்றபடி எதையும் சொல்லலை, நீங்கள் பண்ணுறது நியாயமே இல்லை திவாகர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போக உடனே பார்வதியை பற்றி பின்னாடி பேசினதெல்லாம் பார்வதி வெஞ்சி வந்து கிழிக்கிறான். FJ ஆதிரையை பற்றி கேட்டது கரெக்டு தானேங்க தர்பூசணி? அவனுக்கு அவ்வளோ கோவம் வருது. நான் என்ன நீ பெரிய உத்தம இல்லடா போடா அப்படின்ட்டு. Single handedly dealing. Sabari வரான். சபரி நீ எப்பயும் இப்படி பேச மாட்டேன், ஏன் இப்படி பேசுறேன்ட்டார். ஒரே போட்டு முடிஞ்சு. எப்பயும் இப்படி பொங்கி வரமாட்டியே, இப்போ என்ன வர அப்படின்ட்டார். நான் நியாயத்து பக்கம் நிற்கிறேன், நியாயத்து பக்கம் நிற்கிறேன், நியாயத்து பக்கம் நிற்கிறேன். ஏ என்னடா நடு ரோட்டில் போய் நில்லு, லாரி வேணா வரும் போய் இழுச்சு போவோம் மூதேவி அப்படின்ற மாதிரி திவாகர் விளையாடுறாப்ல. டீலிங் இன் லெஃப்ட் ஹேண்ட் அப்படிங்கிறது தான். FJ ஒரு கட்டத்துக்கு மேலே கத்து கத்துன்னு கத்துறான், ஒரு தள்ளு தள்ளி விடுறான், முடிஞ்சு போச்சு. என்னதான் பண்ணாலும் ரெட் கார்டு கொடுக்க மாட்டாங்கிறது தெரியும் விஜய் சேதுபதி. அடிக்க கூட செய்யலாம் நீங்க. நாளை தர்பூசணியை வந்து சட்டையெல்லாம் அவுத்து ரிப் பண்ணி வயிற்றுல கூட திக்கு திக்கு திக்குன்னு குத்துங்க.
உங்களுக்கு எதுவும் கொடுக்க மாட்டான். ஏன்னா விஜய் சேதுபதி வந்து விளக்கு பிடிச்சே வந்த மாமா அப்படின்ற மாதிரி தான் விளக்கு பிடிச்சி வருவார் சனிக்கிழமை. அவர் ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. இந்த மாதிரிலாம் பிரச்சனை நடக்குது. உடனே கனி வந்துட்டு இப்படிலாம் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு நான் உங்களை இப்படி தான் மீன் பண்ணேன், நீங்கள் பேசுனது தப்புன்னு போயிடுறேன். உடனே பார்வதி இறங்கி, அப்போ நீங்கள் மட்டும் பேசலாமா எங்களை பற்றி அப்படின்னு சொன்ன உடனே திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி ஆரம்பிச்சிட்டார். ஆமாம், இது நான் வந்து சனிக்கிழமை விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணுவேன் அப்படின்ட்டு அவர் வந்து ஆரம்பிச்சிட்டாரு. சபரி காட்டு கத்து கத்துறான், என்ன உத்தமம் இல்லை, என்ன உத்தமம் இல்லை, ஆமாண்டா அவன் உத்தமம் இல்லைடா அப்படின்னு சொல்லி சொல்ல மாட்டார் திவாகர். அவன் என்ன வார்த்தை சொன்னான்ட்டு அதனால தான் அப்படி சொன்னேன் அப்படின்றார். அப்படி சொல்லக்கூடாது. ஆமாங்க அவன் உத்தமம் இல்லைல்ல, ஆதிரையை பிடிச்சி அவன் வெளியேற்றுறது காரணமே அவன் தான் அப்படின்ற மாதிரி ஒரு போடு போட்டிருந்தான். அது கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. கூட வந்த பிரவீனும் வந்து கொஞ்சம் சப்போர்ட்டிவாக அந்த சைடு நின்னதுனால திவாகரால் எதுவுமே பண்ண முடியல. ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப ஹீட் ஆஃப் the மூமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தைகள் வந்து பயங்கரமாக மாறுது. பார்வதி வேற நறுக்குன்னு 4 கேள்வி கேட்குறான். இது தப்பு அப்படின்னா நீங்கள் என்னை பற்றி என்ன பேசுறீங்க, பின்னாடி என்னை பற்றி தவறாக பேசுறீங்கல்ல, அதுவும் தப்பு தான் அப்படின்னா இந்த வீட்டில் ஏன்னா அதை பற்றிலாம் அதெல்லாம் அவன் அநாகரிகம் கிடையாது, நாங்கள் பேசுறது அது எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது. ஏன்னா இந்த வீட்டில் வந்து எல்லாரும் பின்னாடி சுற்றிட்டு இருக்கோம், எல்லாரும் கரெக்டாக தான் இருக்கும். இதில் என்ன பிரச்சனை இருக்குது? வெளியே பேசுறது பின்னாடி பேசுறது அந்த வீட்டுடைய ரூலு, அது நீ வேணாம்னு சொல்லு. அதே மாதிரி நாங்களும் பேசலாம், அதெல்லாம் நீ வேணாம்னு சொல்லாத அப்படின்ற மாதிரி அங்கே வந்து கிளி கெமி வேற சம்மந்தம் இல்லாமல் பார்வதி நீ வந்தாலே சண்டை தான் ஆகுதுன்னொடனே பாடி பாடி திண்டுக்கல் பக்கம் போடி, தூத்துக்குடி பக்கம் போடி, பாடி பாவாலா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கு ஒரு அடி, போகிற போக்கில் அடிப்பாங்களா அந்த மாதிரி கெமிக்கு ஒரு அடி அடிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பலரப்பட்ட சண்டைகள். தர்பூசணி வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி சாப்பிடலான்னு ஆசைப்பட்டாங்க. ஆனால் கட் பண்ணி சாப்பிடும் போது தான் தெரிஞ்சிச்சு அந்த தர்பூசணியில் பாம்பு கடிச்சிச்சு விஷம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரோடைய முகத்திலையும் கிழிச்சிட்டான் திவாகர். ஆதிரை மேட்ரு வச்சு FJ lock பண்ணது, சபரி ஞானி உத்தமன்னு சொல்லிட்டு இருந்தியா, இப்போ என்ன பண்ணிட்டு இருந்தா, பிடுங்கிட்டு இருந்தியா, கனி நீங்கள் டபுள் சைடு கேம் ஆடுறீங்க, பிரவீன்ராஜ் நீ வந்து சிங்கிளாக ஃபேவர் பண்ணுற, எல்லாருமே அவன் என்னென்ன பண்ணாங்களோ எல்லாத்தையும் வந்து உரிச்சு விட்டுறான் தர்பூசணி. அதனால தான் தர்பூசணி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கேமை ஒரு ஸ்பைஸ் அப் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தெரியுது. இன்னும் ஒயில் கார்டு வந்தாங்கன்னா இன்னும் பெட்டராக ஷேப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஓகே, ஸோ அதுதான் இங்கே இவ்வளோ தான் வந்து கேட்குறாங்க. அதுக்கடுத்து நாங்கள் சனிக்கிழமை பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து முடிவு எடுத்துட்டாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் திவாகர் இந்த வார்த்தை தப்பு, கனி கிட்ட பேசுனது, அந்த FJ பற்றி பேசுனது, FJ பற்றி பேசுனது கரெக்டு, சபரி பற்றி பேசுனது கரெக்டு. கனி கிட்ட அந்த வார்த்தை பேசியிருக்க கூடாது. ஏன்னா அது வந்து ரொம்ப தப்பாக போகும். அக்கா தங்கைங்கிறப்ப நீங்கள் எப்படினாலும் அது வந்து அநாகரிகமாக தெரியும் அப்படின்றாரு. அநாகரிகமாக தெரிஞ்சிச்சு தான் மடியில் படுக்கிறது ரம்யாவோடது தான் தெரியுது தவிர கனியோடது தெரியல. ஏன்னா நம்ம அவங்கள அப்படி பார்க்கல. ஸோ அதனால் அப்படி ஒரு கேள்வி கேட்டிருக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து ஃபீல் ஆச்சு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதே மாதிரி தள்ளி விட்டது அவரை, அதெல்லாம் பண்ணியிருக்க வேண்டாம்னு தோணுது. உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.